மண்டியிட மாட்ட, நீ தோத்து போக மாட்ட, நீ ஓய மாட்ட, நிமிர்ந்து நில், தோள் தட்டு.
வெள்ளி பனிமலையின் மீது உலாவுவோம், அடிமேலை கடல் முழுதும் கப்பல் விடுவோம். பள்ளி தளம் அனைத்தும் கோயில் செய்குவோம், பள்ளி தளம் அனைத்தும் கோயில் செய்குவோம். எங்கள் பாரத தேசம் என்று தோள் கொட்டுவோம், எங்கள் பாரத தேசம் என்று தோள் கொட்டுவோம், நாங்கள் தோள் கொட்டுவோம்.
கேட்டீங்களா அந்த வரிகளை? இது வெறும் பாட்டு இல்ல. 100 வருஷத்துக்கு முன்னாடியே அந்த முண்டாசு கவி இந்த உலகத்தை பார்த்து விட்ட சவால். யாரை பார்த்து அடிமைன்னு சொன்னீங்க? யாரை பார்த்து முடிந்து விட்டதுன்னு சொன்னீங்க? இதோ பாரதி சொல்றான் பாருங்க. வெள்ளி பனிமலையின் மீதுலாவுவோம், பனிமலையின் உச்சாணி கிளையில் ஏறி நடப்போம்னு சொன்னான். என் தமிழன் இந்த உலகத்தையே ஆள தகுதியானவன் அப்படிங்கிற திமிரு அவனுக்கு இருந்துச்சு. தோள் கொட்டுவோம். பாரதி சும்மா சொல்லல, எதிரி முன்னாடி மண்டியிடல, சிங்கத்தை எதிர்க்கிற திமிரோடு தோள் தட்டு நில்லுன்னு சொன்னான். மேலை கடல் முழுதும் கப்பல் விடுவோம், கடல் முழுக்க நம்ம கப்பல் பயணம், நம்ம கொடி பறக்கணும்னு சொன்னான். ஏன்னா கடலையே ஏணியாக்கி உலகத்தை அளந்த இனம் நம்ம இனம். அந்த பரம்பரை வீரம் இன்னைக்கு நம்ம ரத்தத்துல துடிக்குது. இன்னும் கேளுங்க, பாரதி அன்னைக்கு சொன்னான், சிங்கள தீவுக்கோர் பாலம் அமைப்போம், சேதுவை மேடுருத்தி வீதி சமைப்போம்னு. இது வெறும் கடலுக்கு மேல போடுற பாலம் இல்ல, கடல் கடந்து தமிழனோட அதிகாரத்தை நிலைநாட்டுறதுக்கான வழி. அவன் கனவு கண்டது ஒரு தன்னிறைவு பெற்ற தேசம். கங்கை நதிபுறத்து கோதுமை பண்டத்தை காவிரி வெற்றிலைக்கு மாறுகொள்வோம்னு சொன்னான். நம்ம யாருக்கிட்டையும் கையேந்திரவங்க இல்ல, கௌரவமான வணிகர்கள்னு அன்னைக்கே உலகத்திற்கு பறைசாற்றினான். பள்ளித்தலம் அனைத்தும் கோயில் செய்குவோம். எவ்வளவு பெரிய புரட்சி பாருங்க. கல்வி கூடங்களை கோவிலா மாத்தணும்னு சொன்னவன் பாரதி. ஏன்னா அறிவில்லாத வீரம் ஆபத்தானது. அன்னச்சத்திரம் 1000 வைத்தால் அதைவிட புண்ணியம் கோடி, அங்கு ஓர் ஏழைக்கு எழுத்தறிவித்தல்னு சொன்னானே, அதுதான் உண்மையான மனிதாபிமானம். அறிவச்சல்ல இந்த உலகத்தையே நம்ம பக்கம் திரும்ப வைக்கணுங்கிறது தான் அந்த மகாகவியோட கட்டளை. தமிழ் தேசியம்னா என்ன தெரியுமா? நம்ம வெறும் ஒரு மொழிக்குள்ள மட்டும் சுருங்கி போறவங்க கிடையாது. ஆசியாவையே ஆட்டி படைக்கின்ற அறிவாற்றல் நமக்கு இருக்கு. காசி நகர் புலவன் பேசும் முறைக்கு காஞ்சியில் கேட்பதற்கு சாதனம் செய்வோம். அன்னைக்கே டெக்னாலஜியும் தமிழையும் ஒன்னா சேர்த்த தீர்க்கதரிசி அவன். வடக்கையும் தெற்கையும் தன் கவிதை முழக்கத்தாலே ஒரே நேர்கோட்டில் கொண்டு வந்தவன் அந்த மகாகவி. இன்னைக்கும் சொல்றேன், ரத்தத்துல வீரம் இருந்தா மட்டும் போதாது, அந்த வீரத்துக்கு ஒரு லட்சியம் இருக்கணும். நெஞ்சி பொறுக்கதில்லையே இந்த ஏழை மனிதர்கள் வாழ்க்கை நினைக்கையிலே என்று பாரதி கண்ணீர் விட்டது நம்மை வறுமைக்காக மட்டும் இல்லை, நம்ம கிட்ட இருந்த பயத்துக்காகவும் தான். அந்த பயத்தை உடைச்சி எறியங்க, அடிமைத்தனத்தை அறுத்து எறியங்க. நிமிர்ந்த நன்னடையும் நேர்கொண்ட பார்வை, இதுதான் ஒரு தமிழனோட அடையாளம். உன் உடம்புல ஓடுறது அந்த பாரதியோட ரத்தம்னா நீ மண்டியிட மாட்ட, நீ தோத்து போக மாட்ட, நீ ஓய மாட்ட. நிமிர்ந்து நில், தோள் தட்டு. நம்ம மொழிய, நம்ம தேசத்தை, நம்ம வீரத்தை உலகறிய செய்வோம். இந்த தீப்பொறி உங்க மனசுல எரிஞ்சா இப்பவே அந்த லைக் பட்டனை தட்டி தெறிக்க விடுங்க. இந்த வீடியோவை தமிழ்நாட்டில் மூலை முடுக்கெல்லாம் ஷேர் பண்ணி அனல் பறக்க விடுங்க. இது போன்ற வீரமான பதிவுகளுக்கு இப்பவே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீழ்வேன் என்று நினைத்தாயோ. வாழ்க தமிழ். நன்றி.